இந்த பதிவு நடிகர் கமலஹாசன் பாடிய பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு. இவர் பாடிய முதல் பாடல் அந்தரங்கம் என்ற படத்தில் இடம்பெற்றது.
ஞாயிறு ஒளி மழையில் உங்கள் குளிக்க வந்தார்.
அவள் அப்படித்தான் என்ற படத்தில் இளையராஜா இசையில் கமலஹாசன் ஒரு அழகிய பாடலை பாடியிருப்பார்.
பன்னீர் புஷ்பங்களே ராகம் பா.
சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் எஸ் ஜானகியோடு சேர்ந்து கமலஹாசன் பாடிய பாடல் இது.
நினைவோ ஒரு பறவை விரிக்கும்.
கமலஹாசனின் நூறாவது படமான ராஜா பார்வையில் சசிரேகாவோடு சேர்ந்து பாடிய பாடல் இது.
விழியோரத்த கனவும் இங்கு கரைந்தோடிடுதே.
ஓமானே மானே என்ற படத்தில் கமலஹாசன் நடிகர் மோகனுக்கு குரல் கொடுத்து ஒரு பாடல் பாடியிருப்பார்.
பொன்மானை தேடுதே என் வீணை பாடுதே.
விக்ரம் என்ற படத்தில் வந்த தலைப்பு பாடல் இது. கமலஹாசன் இளையராஜா இசையில் பாடியது.
விக்ரம் விக்ரம்
நாயகன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை இளையராஜாவும் பாடியிருப்பார், கமலஹாசனும் பாடியிருப்பார்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை என்று இளையராஜாவை புகழ்ந்து கமலஹாசன் பாடிய பாடல் இது.
அது ராங்கா போனதில்லை, நான் தாஜா பண்ணி வச்ச.
மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் எஸ் ஜானகியோடு இணைந்து கமலஹாசன் பாடிய ஒரு அழகிய காதல் பாடல் இது.
சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால்.
கமலஹாசனும் ஜானகியும் மீண்டும் பாடலில் இணைகிறார்கள் தேவன் மகன் என்ற படத்திற்காக.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச சேவ பழகி கள்.
மகாநதி படத்தில் தன் மகளை மீட்கும் போது வரும் எதிரொலி பாடலில் கமலஹாசன் பாடுகிறார்.
எங்கேயோ திக்கு தசை காணாத தூரந்தான்.
சதி லீலாவதி படத்தில் கமலஹாசன் சித்ராவோடு சேர்ந்து பாடிய பாடல் இது.
మనసున మనసై బ్రతుకున బ్రతుకై అహల.
இந்த பதிவின் தொடர்ச்சியை இரண்டாம் பாகத்தில் தொடர்ந்து காணலாம். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.